வானத்தை பூமி உருவாக்கின ஆண்டவரே இயேசு கிறிஸ்து நாமத்தினால மீண்டும் அந்த மதிய வேளையில் உங்களோடு கூட சில காரியங்களை பகிர்ந்து கொள்ள பிரயாசப்படுகிறார். யோபு யோபு என்ற அதிகாரத்தில் யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை வாசித்து உங்களுக்கு காண்பிக்கிறேன். இயேசு கிறிஸ்து எப்படியாப்பட்ட ஒரு அற்புதம் செய்கிறார், அவர் அதிசயமான தேவன், அவர் வல்லமையுள்ள தேவன் என்பதை குறித்து நான் உங்களோடு கூட சில காரியங்களை பகிர்ந்து கொள்ள பிரயாசப்படுகிறேன். தேவரி தேவ யோபு சொன்னது போல தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஜீசஸ் ஆல்மைட்டி காட், இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று பார்க்கிறோம். இயேசு யோபு சொல்லுகிறார், தேவரீர் நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்று அவர் பிரதியுத்தரமாக அவர் அன்பாகவே அவர் டீப்பாக உள்ளத்தில் ஆழத்திலிருந்து அவர் இயேசுவை பார்த்து சொல்லுகிறார், தேவரீர் சகலத்தை செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்து குருடர்களை பார்க்க வைத்தார், செவிடர்களை கேட்க வைத்தார், முடவரை நீட்ட வைத்தார், சப்பானை நடக்க வைத்தார், மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார், கொந்தளிக்கிற கடலை பார்த்து இரையாதே அமைதலாயிரு என்று சொன்னார், வறண்ட இளையரை நீரூற்றா மாற்றுகிறார், மல்லடிகளை பிளத்தாட்சி ஆக்கிறார், கொந்தளிக்கிற கடலை பார்த்து இரையாதே அமைதலே சொன்னார், குஷ்டரோகிகளை தொட்டு சுகமாக்கினார். அப்படியாப்பட்ட ஒரு நல்ல கடவுள் அவர் வறண்ட இளையரை நீரூற்றா மாற்றுகிறார். வனாந்திரத்தில் ஐந்தப்போ இரண்டு மீன் ஐயாயிரம் பேர் பங்கிட்ட தேவன் அவர் கானானூர் கல்யாணத்தில் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றுகிறார். அவர் மல்லடிகளை பிறத்து மல்லடிகளை பிளத்து ஆட்சி ஆக்குறவர். பிறக்க செய்கிற நான் பிரசவத்தை தடுப்பேனோ? அப்படியாப்பட்ட ஒரு மல்லடிகளை பிளத்து ஆட்சி ஆக்குறார். அன்னாள் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்தார்கள், மனம் கசிந்தார்கள். மூன்றாவது ஒரு பொருத்தனை பண்ணினார்கள். நான்காவது கர்த்தர் நல்ல ஒரு சாமுவேலை கொடுத்தார். அன்னாளுக்கு கொடுத்த கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே தோல்வியோடு கல் கண்ணீரோடு கவலையோடு மனபரத்தோடு கட்டப்பட்டிருக்கிறீங்களா? ஆண்டவரே இயேசு கிறிஸ்து அன்னாளுக்கு செய்த அற்புதம் உங்களுக்கு செய்ய கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஆமேன்.